இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தந்திருக்கிற இந்த நல்ல நாளுக்காய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஹலோ பைபிள் டிவிக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கிறேன். நம் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலிருந்து ஒரு காரியத்தை தியானிக்க போகிறோம். ஆண்டவர் நம்மோடு பேசும்படிக்கு நம் கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனை உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே தருகிறோம். ஆண்டவரே, இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையின் மூலம் எங்களோடு நீங்க பேசுங்க. உம்முடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும், எல்லா தடைகளும் உடைக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி என்று சொல்லி ரெண்டு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன் என்றும் பொறாமையோ எலும்புருக்கி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. சொஸ்தமனம் என்று நம்ம பார்க்கும்போது த சவுண்ட் ஹார்ட் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சொஸ்தம் அப்படின்னா ஒரு நல்ல என்று சொல்லி சொல்லலாம். அப்ப நல்ல மனம், ஒரு ஒரு நம்முடைய இருதயம் அல்லது நம்முடைய சிந்தை, நம்முடைய மனதிலே நம்ம நல்ல எண்ணம் இருக்கும் என்று சொன்னா அது நமக்கு ஜீவனாகவும் ஆசீர்வாதமாகவும் வாழ்வாகவும் இருக்கிறது. ஆனா பொறாமையோ வென்றால் எப்படி இருக்கிறது என்றால் எலும்புருக்கியாக இருக்கிறது. நம்ம எலும்புருக்கி என்று சொல்லி ஒரு வியாதியை சொல்லுவாங்க, டிபி, டியூபர் குளோசிஸ் அப்படின்னு சொல்லி. அது என்ன ஆகும் அப்படின்னா, ஹம் அது நிறைய நாட்கள் அது இருப்பதே தெரியாது. அது அவங்க உடல் உடல் வந்து மெலிந்து கொண்டே போகும், அவங்க மெலிந்து கொண்டே இருப்பாங்க. அது வந்து நம்முடைய அஹ் அஹ் ஜீவனையே எடுத்து விடும் அந்த எலும்புருக்கி நோய் அப்படிங்கிற இந்த டிபி. அப்போ இந்த இந்த பொறாமை கூட எப்படி இருக்கிறது என்று சொன்னா எலும்புருக்கியை போல இருக்கிறது. அப்ப எந்த அளவிற்கு இந்த பொறாமை என்கிறது ஒரு ஆபத்தானது என்று சொல்லி பாருங்களேன். இந்த பொறாமைப்படுகிறவர்கள் வாழ்வடைய முடியாது, அவர்களுக்கு அந்த ஜீவனாக இருக்காது. மாறாக அந்த பொ பொறாமை எப்படி இருக்கிறதுனா தங்களையே அது அஹ் உருக்கக்கூடியதாக இருக்கிறது. பொறாமைப்படுகிறவர்களையே அது வஞ்சிக்க கூடியதாகவும் அழிக்கக்கூடியதாகவும் அது வந்து ஒரு உருக்கி அழித்து போடக்கூடியதாகவும் இந்த பொறாமை இருக்கிறது. அதனாலதான் இந்த வசனம் சொல்லுகிறது, பொறாமையோ எலும்புருக்கி, அது மிகவும் ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. இப்போ இந்த பொறாமை என்று சொல்லும்போது யாரெல்லாம் பொறாமைப்படுவாங்க, எதற்கெல்லாம் பொறாமைப்படுவாங்க ஆஹ் என்று நம்ம பார்த்தா, பொறாமை அப்படிங்கிறது வந்து நம்மை விட நல்லா அழகா இருக்கிறாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய படித்திருக்கிறாங்க, அல்லது எல்லாருமே அவங்களதான் முன்பாக வைக்கிறார்கள், இப்படியெல்லாம் பாரு நம்மள எதுவுமே சொல்வதில்லை என்றெல்லாம் சில நேரங்களிலே நமக்கு வந்து அப்படி புகழப்படுகிறவர்கள் மேல கசப்போ ஒரு ஒரு அஹ் பொறாமையும் வரலாம். தாவீதை வந்து அஹ் இஸ்ரவேலர்கள் எல்லாரும் புகழும் போது அஹ் அது வந்து இந்த சவுலுக்கு வந்து ரொம்ப ஒரு விசனமாக இருக்கிறது. என்னை வந்து எது நான் ராஜாவா இருந்து என்னை ஒன்றும் சொல்லவில்லை, இந்த தாவீதை குறித்து இப்படி பாடுகிறார்களே, சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று சொல்கிறார்களே என்று அப்ப இருந்து இந்த தாவீதின் மேலே சவுலுக்கு ஒரு கசப்பு, ஒரு பொறாமை வந்து விட்டது. அப்போ இது வந்து இந்த பொறாமையினுடைய விளைவு எதுவாக இருக்கும் என்று சொன்னா எலும்புருக்கி என்று இந்த வசனம் சொல்லுகிறது பாத்தீங்களா? அதே மாதிரிதான் சவுலுடைய வாழ்க்கையில தாவீதின் வன் மேல வந்த பொறாமைனால சவுலுக்கு வந்து வளர்ச்சி வரவில்லை, மாறாக வீழ்ச்சி தான் அதுல இருந்து ஆரம்பமானது. ஒரு பொல்லாத ஆவி சவுலின் மேலே வந்தது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா எப்பொழுதும் தாவீதை துரத்து கொண்டே அலைகிறதை நம்ம பார்க்கிறோம். அதன் பிறகு அஹ் யுத்தம் வருகிறதை பார்த்து அது ஒரு தைரியத்தை இழந்து போய் பயங்கரமா பயப்படுகிறார். அது அதே மாதிரி தேவ சமூகத்துல இருக்கும்போது தேவனிடத்துல இருந்து எந்த பதிலையும் இந்த சவுலினால பெற்றுக்கொள்ளவில்லை, கீழ்ப்படியாமை வந்து விடுகிறது. அஹ் அதுக்கப்புறம் அந்த யுத்தத்தை கண்டு பயந்து அங்க வந்து அவர்கள் என்னை கொன்று போடுவார்களோ என்று நினைத்து தானே தன்னுடைய ஈட்டியை நட்டு அதிலே விழுந்து அஹ் மரிக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப இத்தனை காரியங்கள் வருவதற்கு காரணம் என்ன என்று சொன்னா, பிறரை புகழ்வதை தாங்க முடியாத அளவிற்கு தனர் தனக்குள்ளாக வந்து இந்த பொறாமையாக இருந்தது. அப்ப இந்த பொறாமை நம்முடைய வாழ்க்கையில வீழ்ச்சியை கொண்டு வருகிறது. பொறாமை என்கிறது நம்மை அழித்து விடக்கூடியதாக, நம்மையே வந்து அது கெடுக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. அது நிறைய நேரங்களிலே தெரிவதில்லை. பொறாமைப்பட்டு பேசுவது, பொறாமைப்பட்டு சில காரியங்களை செய்கிறது இருந்தாலும் நமக்கு தான் அது ஆபத்து என்பதை நிறைய நேரங்களிலே நாம் சிந்திப்பது கிடையாது. அப்ப இந்த பொறாமை என்கிறது, பொறாமை நம்ம யார் மேல் படுகிறோமோ அவர்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆனா பொறாமைப்படுகிறவர்களாகிய நமக்குத்தான் அது வந்து ஆபத்தையும் வீழ்ச்சியையும் அழிவையும் கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. வேதத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் முப்பது ஒன்றில வாசிக்கும் போது லேயாளை ஆண்டவர் ஆசீர்வதித்து நிறைய குழந்தைகளை தருகிறார். ஆனா இந்த ராகேலுக்கு பிள்ளை இல்லாததை பார்த்து ராகேல் வந்து லேயாள் மேல பொறாமைப்படுகிறார். அதே மாதிரி யோசேப்பு சொப்பனம் கண்டு அதை சொல்லும் போது சகோதரர்கள் எல்லாரும் என்ன செய்கிறார்கள் என்றால் இந்த யோசேப்பின் மேலே பொறாமைப்படுகிறதை வேதத்துல வாசிக்கிறோம். மத்தேயு இருபத்தி ஏழுல நம்ம வாசித்தா இயேசுவின் மேல பொறாமைப்பட்டதினால அவரை அவர்கள் கொலை செய்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம நன்மை செய்யும் பொழுதும் அல்லது நல் நல்ல காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுதும் நம்ம மேல சிலருக்கு பொறாமை வரலாம். நாம் யார் மேலெல்லாம் பொறாமைப்படக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது என்றால் நீதிமொழிகள் இருபத்தி நான்கு ஒன்றில வாசிக்கும் போது, பொல்லாத மனுஷன் மேல் பொறாமை கொள்ளாதே, அவன் மேல் அவனோடு கூட இருக்கவும் விரும்பாதே என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பொல்லாத மனுஷர்கள் மேல நம்ம பொறாமை கொள்ள சிலர் அஹ் அநியாயமாக அஹ் சம்பாதிக்கலாம், அல்லது வேண்டுமென்றே வந்து பொறாமையோடு பேசலாம், அஹ் அல்லது எரிச்சல் படலாம். இப்படி பொல்லாத மனிதர்கள் மேல நம்ம என்ன செய்யக்கூடாது என்றால் பொறாமைப்படக்கூடாது, அவங்க கூட இருக்கவும் கூடாது. பொல்லாதவர்கள் மேலே நாம் ஏன் பொறாமைப்பட வேண்டும்? நல்லா ஜெபிக்கிறாங்களே என்று நம்ம நினைக்கலாம், நாமும் ஜெபிக்க வேண்டும் என்று நினைக்கலாம், ஆண்டவருக்கு எத்தனை காரியங்களை செய்கிறார்கள் நாமும் செய்ய வேண்டும் என்று நினைக்கலாம். ஆனா பொல்லாத காரியங்களை செய்கிற பொல்லாத மனிதர்கள் மேலே பொறாமை கொள்ளக்கூடாது. நீதிமொழிகள் மூன்று முப்பத்தி ஒன்றுல வாசிக்கும் போது கொடுமை உள்ளவன் மேலே பொறாமை கொள்ளாதே என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் எழுபத்தி மூன்று மூன்றுல வாசித்தா வீம்புக்காரர் மேலே நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா பொறாமைப்படக்கூடாது. சிலர் அஹ் துணிகரமாக வேண்டும் என்றே வீம்புக்காக நிறைய காரியங்களை செய்வாங்க. நாமும் அதை பார்த்து அவங்களா செய்யறாங்கன்னு சொல்லி நாம் பொறா அவங்க மேல பொறாமை கொண்டு நாம அதை போல செய்யாதபடிக்கு அவர்களோடு இருக்கவும் கூடாது, அதே போல செய்யவும் கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் பதிமூன்று மூ பதிமூன்றுல வாசிக்கும் போது பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் என்ன சொல்கிறது என்றால், களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்களைப் போல சீராய் நடக்க கடவோம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களின்படி நடக்கிறவர்களைப் போல நடவாமல் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்று சொன்னா சீராக நடக்க வேண்டும். அப்ப பொறாமை எப்பொழுது நமக்கு வராது என்று சொன்னா உண்மையாக நாம் பிறரை நேசிக்கும் போது பொறாமை இருக்காது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று நான்கு சொல்லுகிறது, அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது, அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது இருமாப்பாகவும் இராது. அப்ப அன்புக்கு தான் பொறாமை இருக்காது. உண்மையாக ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பினால் நம்முடைய இருதயம் நிரப்பப்பட்டிருக்கும் என்று சொன்னா நாம் எப்படி இருப்போம் என்றால் பிறரை நேசிக்கிறவர்களாக இருப்போம். பிறருடைய வளர்ச்சியை பார்த்து, ஆசீர்வாதத்தை பார்த்து பொறாமைப்படுகிறவர்களாக இருக்க மாட்டோம். நமக்குள்ளாக கிறிஸ்துவின் அன்பு ஊற்றப்பட்டிருக்கும் போது நாம் எல்லாரையும் நேசிக்கிற இருதயத்தை ஆண்டவர் தருவார். பொறாமை என்கிறது நமக்குள்ள வராது. லேவியராகமத்தின் புஸ்தகத்துல ஒரு வார்த்தை இப்படி சொல்லி இருக்கிறது. லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. என்ன என்று சொன்னா, பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜன புத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நீ பழிக்கு பழி சரிக்கு சரி கட்டாமல் உன் ஜனபுத்திரர் மேல நீ என்ன செய்யக்கூடாதுன்னா பொறாமை கொள்ளாதே. நீ எப்படி உன்னை நேசிக்கிறாயோ அப்படி பிறனையும் நேசிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப நாம் நேசிக்கும் போது பொறாமை நம்ம மற்றவங்க மேல படுவதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே இந்த பொறாமை என்கிறது எலும்புருக்கியாக இருக்கிறது. அது நம்மையே அழித்து நம்முடைய வளர்ச்சியை கெடுத்து விடும். இன்னும் பாத்தீங்கன்னா கலாத்தியர் ஐந்து இருபத்தி ஒண்ணு இருபத்தி ஆறுல எல்லாம் வாசிக்கும் போது இந்த பொறாமைப்படுகிறவர்கள் அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே நாம் இந்த பொறாமை என்கிறதான வஞ்சக வலையில விழுந்து அவங்க மேல இவங்க மேல இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்லி பொறாமைப்படுகிறதுனால நமக்கு எந்த லாபமும் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். லா நமக்குதான் நஷ்டம், நம்ம தான் நம்மை இழந்து கொண்டிருக்கிறோம், நம்ம வளர்ச்சியை இழந்து கொண்டிருக்கிறோம், நம்ம அழிந்து கொண்டிருக்கிறோம் என்கிறதை மறந்து போகாதபடிக்கு நாம் நம்மை நேசிக்கிறது போல எல்லாரையும் நம்ம நல்லா இருக்கணும், பிறரும் நல்லா இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கும் போது சொஸ்த மனம் உடலுக்கு ஜீவன் என்று சொல்லி சொல்லுகிறது போல நாமும் ஜீவனோடு ஆயுசு நாட்களோடு வாழ்வடைந்திருக்க முடியும், நித்திய ஜீவனை சுதந்திரிக்க முடியும், சீராக நடக்க முடியும். நம்முடைய வாழ்க்கை ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையாகவும் இருக்கும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்க நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு நாமத்தினால் கர்த்தாவே எங்களை தாழ்த்தி உங்க பாதத்தில் தருகிறோம். ஆண்டவரே, சொஸ்த மனம் உள்ளவர்களாக நாங்க வாழ்ந்திட எங்களுக்கு உதவி செய்யுங்க. வாழ்வை பெற்றுக்கொள்ள, வளர்ச்சியை வெற்றி பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. பொறாமைப்பட்டு எங்களை நாங்களே அழித்துக் கொள்ளாதபடிக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. எங்களை தாழ்த்தி உங்க பாதத்தில் தருகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்ய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். Thank you.